ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to my channel Ask Tamil. நான் உங்கள் சாய் ராஷிக். கிராமத்து சுவையில் அட்டகாசமான ஒரு முறையான கருவாட்டு குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுவும் இந்த ரெசிபி வரக்கூடிய சம்மரில் நம்ம டெய்லியும் பழைய சோறுக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு அட்டகாசமாக இருக்குங்க, செம்மையாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வீடியோவை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம மண் சட்டி அடுப்பில் வச்சுக்கலாம். தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். சட்டியில் செய்யும் போது நாலு மடங்கு சுவை கூடுதலாக இருக்கும்னு உங்களுக்கே தெரியும். அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கிறேன். அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கிறேன். வடகம் இருந்துச்சுன்னா இது ரெண்டுமே தேவையில்லைங்க. வடகம் வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ எண்ணெயில் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா சின்ன வெங்காயம் நான் ரெண்டு மூணு கைப்பிடி அளவுக்கு போட்டுக்கிறேன். சின்ன வெங்காயம் இல்லை அப்படின்னு சொன்னால் நீங்கள் பெரிய வெங்காயம் மூணோ அல்லது நாலோ சேர்த்துக்கோங்க. ஒரே ஒரு பச்சை மிளகா முழுசாக போட்டுக்கிறேன். நல்ல கை நிறைய பூண்டு வந்து உரிச்சு வச்சுருக்கேன், அதை நான் இதில் போட்டுக்கிறேன். போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். நல்லா சுருள சுருள வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் வதக்கும் போதே கூட கொஞ்சமாக உப்பு போட்டோம்னா ரொம்ப சீக்கிரமாகவே வதங்கிடும். ஸோ கொஞ்சமாக வந்து கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். கல்லுப்பு சேர்த்துட்டு இதை நல்லா வந்து வதக்கி விட்டுறலாம். இந்த குழம்புலாம் வச்சா எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா சட்டியே காலி ஆகிடுங்க. அந்த அளவுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். மண் சட்டியில் வைக்கும் போது நீங்கள் ரெண்டு மூணு நாள் சூடு பண்ணாமல் வச்சா கூட உங்களுக்கு கெட்டு போகாது. அதே மாதிரி அதோட சுவை பார்த்தீங்கன்னா கூடுதலாகிட்டே இருக்கும். நல்லா வந்து வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா மொச்சக்கொட்டை ஊற வச்சுருந்தேன், அதை வந்து ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கிறேங்க. அதுக்கப்புறமா எந்த கருவாடை நீங்கள் குழம்புல போட போகிறீங்களோ அந்த கருவாடை வந்து நல்லா கழுவி எடுத்து வச்சு இதிலே சேர்த்துக்கோங்க. கருவாடை வந்து நம்ம சேர்த்து நல்லா வதக்கும் போது தான் அந்த ஃப்ளேவர் பார்த்திங்கன்னா நல்லா கிடைக்கும். அதே மாதிரியே வந்து நீங்கள் ஏதாவது பெரிய கருவாடாக போடுறீங்க அப்படின்னா கருவாடு வந்து உங்களுக்கு உடையாமலும் இருக்கும். இந்த மாதிரி நல்லா வதக்கும் பொழுது இந்த மாதிரி எண்ணெயில் நல்லா வதக்கிடலாம். கருவாடு வந்து டேரெக்டாக அப்படியே நம்ம குழம்புல போடும்போது அது வந்து உடைய ஆரம்பிச்சிருங்க. இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா உங்களுக்கு உடையாது. இப்போ மஞ்சத்தூள் வந்து அரை டீஸ்பூன், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து இந்த எண்ணெயில் ஓரளவுக்கு வதக்கி விட்டுறலாம். பாருங்கள், கலரு எவ்வளோ சூப்பராக இருக்கு இல்லையா? இதில் நீங்கள் கத்திரிக்காய் வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். மொச்சக்கொட்டைக்கு பதிலாக உங்களுக்கு வேறு ஏதாவது பயிர்னாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ நான் கரைச்சி வச்சுருக்க புளியை வந்து இது கூட ஊற்றிக்கிறேன். ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு நான் வந்து புளி கரைச்சி வச்சுருந்தேங்க, அதை நான் ஊற்றிக்கிறேன். காய்கறி வத்தல்னு விற்கும் இல்லைங்களா, அது நீங்கள் போட்டால் கூட பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ஸோ வந்து உங்களுக்கு எது கிடைக்குதோ எது இருக்குதோ அதை வச்சு நீங்கள் ட்ரை பண்ணிக்கோங்க. இப்போ வந்து தேவையான அளவுக்கு புளி சேர்த்தாச்சு. புளி சேர்த்து இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணியாக வேணுன்னா கூட கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது கொதி வர ஆரம்பித்ததுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்க நாலு தக்காளி பழத்தை இது கூட நான் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக வந்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். தக்காளி பழம் வந்து நம்ம வதக்கும் போது போடுறதை விட இப்போ போடும்போது சுவை வந்து கூடுதலாக இருக்கும், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு விதமாக வைப்பாங்கங்க. இது பார்த்தீங்கன்னா ரொம்பவே வாசனையாகவும் ரொம்பவே சூப்பராகவும் இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் இது வரைக்கும் ட்ரை பண்ணதில்லைன்னா ஒரு முறை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத டேஸ்ட் பண்ணிவிட்டு நீங்கள் கீழே கண்டிப்பாக மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
இப்போ ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். இந்த மாதிரி நல்லா வந்து கொதிச்சு வந்திருக்கு. மறுபடியும் நம்ம வந்து மூடி போட்டுட்டு மறுபடியும் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணலாம். சரியாக வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் கொதிச்சதுன்னா நமக்கு இந்த மாதிரி குழம்பு ரெடி ஆகிடும். பாருங்கள், நல்லா சூப்பராக சுண்டி வந்துருச்சு. நான் வந்து கேஸ் ஆஃப் பண்ணிட்டேன். இது சாப்பாட்டுக்கு மட்டும் இல்லைங்க, இட்லி தோசைக்கெல்லாம் கூட பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் பழைய சாதத்துக்கு பார்த்திங்கன்னா அது தொட்டுக்கும் போது ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். நிறைய பேர் வந்து இந்த மாதிரி சாப்பிட்ருப்பீங்க, அவங்களுக்கு இதோட அருமை என்ன அப்படின்றது தெரியும். ஸோ இந்த குழம்பு வச்சு நீங்கள் சாதம் மதியம் வடிக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் அந்த சாதம் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே வடித்து தண்ணி ஊற்றி வச்சுருங்க. மறுநாள் காலையில் நீங்கள் இந்த கருவாட்டு குழம்பு தொட்டு சாப்பிடுங்க. இது நீங்கள் மூணு நாளைக்கு வரைக்கும் வச்சுக்கலாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் பல சூப்பரான ரெசிபிஸ் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம Ask tamil சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. எல்லா புகழும் இறைவனுக்கே. நன்றி.